இன்று விருத்தாச்சலம் நகராட்சியை சார்ந்த தெய்வம் மருத்துவமனை உரிமையாளர் மரியாதைக்குரிய பெற்றோர் டாக்டர் திரு சேதுபதி ஐயா, டாக்டர் திருமதி கோகுலதேவி அம்மா அவர்களின் அன்பு மகன் சூரியபிரகாஷ் அவர்களின் இருபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் மற்றும் ஒரு சிப்பம் அரிசி வழங்கினார்கள். சகோதரர் சூரியபிரகாஷ் அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, அண்ணன் சிவபிரகாஷ் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு மற்றும் அரிசி வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காசுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அரிசி கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள். சூரிய பிரகாஷ் இந்த ஆசிரமத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கொடுத்ததுக்காக மிக்க நன்றி. ஏழைகளுக்காக இவ்வளோ உதவி செஞ்ச உனக்கு எந்நாளும் எங்களின் நன்றி உரைத்தாகுக.
இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று விருத்தாச்சலம் நகராட்சியை சார்ந்த தெய்வ மருத்துவமனை உரிமையாளர் ஆகிய மரியாதைக்குரிய பெற்றோர் டாக்டர் திரு சேதுபதி ஐயா, டாக்டர் திருமதி கோகுலதேவி அம்மா அவர்களின் அன்பு மகன் சூரியபிரகாஷ் அவர்களின் இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு நமது எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.